நாம இது வரைக்கும் இப்படியான ஃப்ரெண்ட்ஷிப்பை பார்த்துருக்க கூட மாட்டோம். அப்படியான ஃப்ரெண்ட்ஷிப்புக்காக தான் இன்றைக்கு சர்ப்ரைஸ் பண்ண போகிறோம். வாழைச்சேனை விநாயகபுரம் என்ற இடத்துக்கு தான் இந்த சர்ப்ரைஸை கொடுக்க போகிறோம். லாஸ்ட் வரைக்கும் வீடியோ பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
உங்களோட பேர் என்ன?
லக்ஸ எனக்கு பர்த்டே.
இன்றைக்கு என்ன ஸ்பெஷல்? நாங்கள் Jas surprise Delivery வரோம். இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
Thank you.
யார் அனுப்பியிருப்பாங்க உங்களுக்கு சர்ப்ரைஸா?
விளங்கலை.
உங்களுக்கு சர்ப்ரைஸா?
அந்த ஊராவை பாருங்க, அவங்க தான் இப்போ திவ்யா.
அந்த அவளோட பேர் என்ன? உங்களுக்கு வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கு. வெளிநாட்டுல இருந்து அனுப்பியிருக்காங்க. யாரா இருக்கும்?
யார்
நீங்க தான் கண்டுபிடிக்கணும். உங்களுக்கு தானே பர்த்டே.
சீரியஸாவா?
யாரா இருக்கும் கண்டுபிடிங்களா பாப்போம்.
வெளிநாட்டுல இருந்து அனுப்புறேன்னு சொன்னா
ம்
கொண்டாடி தம்பியா இருக்கலாம்.
ஆ தம்பியோட பேர் என்ன?
யோக நவராஜ்.
ஆ கேர்ள் அப்படி இல்லையா ஃபாரின்ல?
கேர்ள்ஸ்ன்றது வாய்ப்பு இல்லை ஃபாரின்ல.
இல்லையா? சரி, உங்களுக்கு சாக்லேட் பாஸ்கெட் வந்திருக்கு.
உங்களுக்கு யார் அனுப்புறேன்னு சொல்லுங்களேன்.
அது நீங்க தான் கண்டுபிடிங்க. கொஞ்சம் பொறுங்கள, இன்னும் நிறைய இருக்கு டைம். சாக்லேட் பிடிக்குமா உங்களுக்கு?
ஓ கட்டாயம்.
கட்டாயம் உன்னை சாப்பிட்றீங்களா?
ஓ
ஃபாரின்ல இருந்தா அனுப்பியிருக்காங்க. க்ளூ தந்துட்டோம். யாருன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
ஓகே, ஃபாரின்னு சொன்னா எந்த நாடுன்னு சொன்னா குடிக்கலாம்.
எந்த நாடா? எல்லா நாட்டிலையும் இருக்காங்களா உங்களுக்கு தெரிஞ்சாக்கள்?
நிறைய நாடுல, ரெண்டு மூணு நாடுல
சரி, உங்களுக்கு ஒரு ஃப்ரூட் பாஸ்கெட்டும் வந்திருக்கு. பிடிச்சிருக்கா கிஃப்ட் எல்லாம்?
கட்டாயம் பிடிச்சி இது யாருன்னு தெரிஞ்ச உள்ள தர வேண்டும்.
உங்க உங்களுக்கு நெருங்கிய ஒரு ஆள் தான், உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஆள். ஆனா இன்னும் அவர் பேரை சொல்லலை நீங்க.
அவரே பேரை சொல்லலையா?
ஓ, கேர்ள் ஒரு ஆள் தான் தந்திருக்கு.
கேர்ள்ஸ்
ஓ, நீங்க உங்களோட வாயால சொன்னா தான் தந்தாக்கள் சந்தோஷப்படுவாங்க.
நான் ரெண்டு பேரை சொல்லி நீங்க ரெண்டு பேரும் இல்லைன்னு சொல்றீங்க.
ரெண்டு பேரும் இல்லை.
அப்புறம் எனக்கு உண்மையாவே
ம், வெளிநாட்டுல இருந்தா வந்திருக்கு. உங்களோட ரிலேஷன் தான் சொன்னாங்க.
அக்கா உங்களோட அம்மா வரைக்கலாம் இல்லையே?
அவங்களுக்கு எத்தனையாவது பர்த்டே இது?
எனக்கு இருபத்தி ஒன்பது.
இருபத்தொன்பது. அவங்களோட பர்த்டே தெரியாதாமட்டாங்க தந்தாக்கள். சரியா தெரியாதாமண்டு. அப்போ உங்களோட டச்சில் இல்லை தந்தாக்கள்.
நன்றி. நீயாச்சு கூப்பிட்டா உங்களுக்கு தெரியாதா?
உங்க
எனக்கு தெரியாது.
உங்களோட சொந்தக்காரர்கள் உங்களுக்கு தானே தெரியும், நீங்க கண்டுபிடிக்கணும்.
இல்ல வெளிநாட்டு சூற வெளிநாடு தானே?
ஓ, சூறாவளி நாடு. எங்கள்ட்ட ஆதாரம் இருக்கு, போட்டோவில் இருக்காங்க உங்களுக்கு தந்தாக்கள்.
போட்டோ இருக்காங்களா? தாங்க.
இன்னொரு குழு தரவா? உங்களோட சேர்ந்து போட்டோ எடுத்திருக்காங்க தந்தாக்கள். யாரா இருக்கும்? கையில இருக்கு போட்டோ. நீங்க சரியா சொன்னா தான் உங்கள்ட்ட கொடுக்க சொல்லியிருக்காங்க.
இல்ல என்ன தம் என்ன தம்பியும் இல்லையா?
இல்ல தம்பியும் இல்லை. அவங்களோட பேரை சரியா சொன்னா தான் உங்களுக்கு ஃப்ரேமை கொடுக்க சொல்லியிருக்காங்க.
ஒரு முன்னெழுத்த சொல்லலாம் தானே.
முன்னெழுத்தா?
ஓ
முன்னெழுத்து டீல வரும். ஓ, இவ்வளவு குழு தான் உங்களுக்கு.
திவ்யாவை தான் இருக்கு. திவ்யா நீ இல்லையா?
இது
நீ வெளிநாட்டு இல்லையே.
இல்ல, நான் சரியா தான் சொல்றேன், பொய் சொல்லல. இவிடத்தை டீல தொடங்கும்.
நீங்க தான்
இல்ல, இவளா தான் இருக்கேன், திவ்யாவா தான் இருக்கேன்.
இல்ல அவங்க இல்ல, டீல தொடங்கி எண்ணுல முடியும். இப்ப கண்டுபிடிங்க.
வேற ஆள் சேர சான்ஸ் இல்லை எனக்கு.
சரி, இன்னொரு குழு தரேன். டீல தொடங்கி எண்ணுல முடியும்.
டீல தொடங்கி என்னல முடியும் பாருங்களேன் தம்பி, யோசிங்களேன் நல்லா.
சரி, கடைசியா ஒரு குழு தான், கடைசியா ஒரு குழு தரேன் சொல்றீங்களா?
அவளா தரையும் கட்டாயம். இல்ல, திவ்யா தரையும்.
திவ்யாவா? இல்ல, உங்களுக்கு ஃபாரின்ல இருந்து வரல, நாங்க சும்மா தான் சொன்னேன். கேர்ளும் இல்ல. இப்பயாச்சும் கண்டுபிடிங்க. அப்போ
ஆஹ் கேளும் இல்ல.
கேர்ள் இல்லையா?
டீல தொடங்கி எண்ணுல முடியும்.
என்ன நண்பனா தான் இருக்கேன் இப்ப.
நண்பன் பேர் என்ன?
சுசாந்த்.
துசாந்தன நேரத்தோட சொல்லி நீங்க.
இல்ல இல்ல, வெளிநாடுன்னு சொல்றதான் கன்ஃபியூஸ் ஆகினா என்ன நண்பனா இருக்கலாம்.
ஆ இல்லாடி சொல்லிப்பீங்க, இல்லாடி சொல்லியிருப்பீங்களா?
ஆ ஐயோ
இல்ல, அவரும் தரல உங்களுக்கு.
இல்ல, நண்பனா தான் இருக்கேன்.
நண்பனா தானே பாப்பா பிரேமே.
கட்டாய நண்பன்.
கடைசியா ஒரு ஆளு சொல்லுங்க, நாங்க பிரேம தாரோம். இவர் தான் எனக்கு செய்திருப்பாரு.
இல்ல, சுசாந்த்.
அவரு தானா?
ஓ
சரி, விரிச்சு பாருங்க. இப்ப வேற ஆள்ற வேற ஆள்ற போட்டோ இருந்தா நீங்க மாட்டி
இல்ல,
பாப்ப.
நீ
ஆனா கஷ்டப்படுவாங்க தந்தாக்கள். சரியா சொல்லல நீங்க.
என்ன சொல்லலையா?
பிரிச்சு பார்க்கும் போது சொல்லுங்க. ஓ, அவரு தானா?
இல்ல, சுசாந்த் தான் கன்ஃபார்ம்.
சுவரா? சரி, விரிங்க பாப்போம்.
நான் சொன்னேன்
யார் இருக்காங்க அதுல?
என் நண்பன் தான்.
அவங்களோட பர்த்டேக்கு வந்து உங்களுக்கு எல்லா கிஃப்ட்டும் அனுப்புனது வந்து உங்களோட ஃப்ரெண்டு தான். அவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க?
என்ன சொல்ல, நண்பனுக்கு முத்தமே கொடுக்கலாம்.
எதிர்பார்த்தீங்களா அவர் இப்படி செய்வாருண்டு?
இல்ல, நான் எதிர்பார்த்த நான் தான். ஆனா நீங்க வெளிநாடு சொல்லதான் யோசிச்சேன் நான் கூட.
ஆ, அவங்கள குழப்பி கொடுக்க சொன்னவர்.
அடப்பாவி நண்பா.
சரி, நாங்கள் எங்களோட Jas surprise சார்பாக நீங்க பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கொள்றோம்.
Thank you.
ஏய், இன்னைக்கு அண்ணன் பிறந்த நாள். இனிமேல் ஏரியால நம்ம அலப்பறைய மட்டும் பா.
Happy birthday to you, என் சிங்கத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு happy birthday to you, என் செல்லத்துக்கு.